Hey guys, welcome back to Jeeva Lifestyle. So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாடி தோட்டமோ இல்லை வீட்டு தோட்டமோ வச்சுருக்கீங்க, அந்த நம்ம வச்சுருக்கிற செடிகளில் வந்து அதிக பூச்சி தாக்குதல் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ப்ளஸ் வந்து அதுக்கு நம்ம என்ன ஸ்ப்ரேயர் வந்து வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து காசு செலவில்லாமல் நம்ம பூச்சிகளை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றதை நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மூணு வகையில் வந்து ஸ்ப்ரேயர் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து வாங்கவே தேவையில்லாத ஒரு ஸ்ப்ரேயர். அதுக்கப்புறம் ரெண்டு ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன், அதோடைய ரேட் அண்டு அதோடைய யூசஸையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஸ்ப்ரேயர். இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் டுவெண்ட்டிலேருந்து, அதாவது நமக்கு ஆன்லைனில் பார்த்திங்கன்னா நைன்ட்டி ருபீஸ்லேருந்து எயிட்டி ருபீஸ்லேருந்தே நமக்கு வந்து அவைலபிளில் இருக்குது. ப்ராடக்டோட குவாலிட்டியை பொறுத்து இது வந்து ரேட் மாறும். நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேட்டுக்கு நான் வாங்கியிருக்கேங்க. இதை வாங்கிட்டு இது வந்து கீழே வந்து ஒரு டியூப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டியூப்பை வந்து நம்ம செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு லிட்டர் பாட்டிலையோ இல்லைன்னா ரெண்டு லிட்டர் பாட்டிலையோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் நமக்கு தேவையான நமக்கு ஃபர்டிலைசர்ஸோ இல்லைன்னா நம்ம வந்து பூச்சி அந்த மருந்தையோ நம்ம வந்து கலந்து வந்து பண்ணலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ந எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கும், அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ. அதில் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அந்த மூடியில் வந்து நம்ம வந்து ஓட்டை போட்டுட்டு அதை நம்ம ஸ்ப்ரேயர் மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ வந்து ஸ்ப்ரேயர் வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் போட்டு நீங்கள் வந்து தற்சமயத்துக்கு வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நீம் ஆயில் தான் எடுத்திருக்கேன். பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளை விரட்டுறதுக்கு வந்து நம்ம வந்து இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வந்து பெஸ்ட்டை, அதாவது பெஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நீம் ஆயில் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எதுவுமே வேறு எதுவுமே கலக்காத பியூர் நீம் ஆயில் எடுத்திருக்கேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த புங்கை பூந்தி கொட்டை இதெல்லாம் ஆட் பண்ண நீம் ஆயில் நான் எடுத்திருக்கேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ண நீம் ஆயிலை எடுத்துகிட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரை லிட்டர் பாட்டிலில் நார்மலாக நம்ம வாங்கியிருக்க ஸ்ப்ரேயர் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே சோப்பு கொட்டை எல்லாமே கலந்துருக்கனால நமக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் கலந்தோடனே நமக்கு ஊற்றுனதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பால் மாதிரி கலந்துரும். இதோடைய ரேஷியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து த்ரீ எம்எல்லேருந்து ஃபைவ் எம்எல் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். வேப்பெண்ணெயை நம்ம அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து சூடை வந்து கொடுக்கறதுனால நம்ம செடிகள் வந்து சா சாகிறதுக்கும் நேரிடும். அதனால் அளவை வந்து நம்ம கரெக்டாக பார்த்து நம்ம கொடுக்கணுங்க. ஸோ நம்ம இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மூடியில் நான் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அது வச்சு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அசரப்பூச்சி இருக்குது பாருங்கள். இது அசரப்பூச்சி மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பூச்சி, அப்புறம் அந்த எல்லோ கலரில் நமக்கு வரும் பாருங்கள். அந்த பூச்சிகளை வந்து சீக்கிரமாக நமக்கு விரட்டிடும். இது வந்து பூச்சி இருக்கிற செடியில் மட்டும் நமக்கு தெளிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து எல்லா செடியிலுமே வந்து தெளிக்கலாங்க. ஒரு டூ மந்த் ஒன்ஸ் இல்லை ஒன் மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து செடிகளை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது பூச்சி தாக்குதல் வரத்துக்கு சான்சஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இது வந்து ஒன் மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம ரெகுலராக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா மூணு நாளைக்கு ஒரு நாள் வந்து நம்ம வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நமக்கு அந்த பூச்சிகள் வந்து சீக்கிரமாக இறந்துரும்.
ஸோ இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா நம்ம காராமணிகள் வந்து நிறைய வந்து காய்ச்சிருந்தது. ஸோ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலான்ட்டு நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். இதோடைய வந்து வளர்ச்சி அண்ட் இதோடைய அறுவடை வீடியோ வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணுறேன். முள்ளங்கி போட்டிருந்தாங்க. முள்ளங்கி பக்கத்தில் பாசலைக்கீரை இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓட்ட ஓட்டையாக இலைகள் வந்து பூச்சி அரிச்ச மாதிரி இருந்தது. ஸோ அதனால் எல்லா செடிகளுக்குமே நான் தெளிக்கலான்றதுக்காக இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் மெயினாக அடிச்சிங்கன்னா அந்த பூச்சிகள் வந்து என்ன ஆகும்னா அந்த நீம் ஆயிலில் இருக்கிற கசப்பு தன்மைக்கு வந்து ஒன்று செத்துரும், அப்படி இல்லைன்னா அங்கேருந்து போயிடுங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடிகளுக்குமே நான் தெளிக்கிறேன். பூச்சி உள்ள செடிகளுக்கு, பூச்சி இல்லாத செடிகளுக்கு வந்து அதிகமாக கொஞ்சம் நான் ஸ்ப்ரே பண்ணுவேன். அது என்ன ஆகுதுன்னு பார்த்துங்க பார்த்தீங்கன்னா மயக்க போட்டு இறந்து செத்து போயிடுது அது. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுறேன். இந்த ஸ்ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பம்ப் மாதிரி இருக்கும். அந்த பம்பை நம்ம ஒரு நாலஞ்சு டைம் ப்ரெஸ் பண்ணும்போது ஏர் லாக் ஆகிட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் வரும்போது கொஞ்சம் ஃபோர்ஸாக வரும். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிப்பில் வந்து நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இதில் இந்த மாதிரி ஃபோர்ஸாக வரதுனால கூட நமக்கு வந்து பூச்சிகள் வந்து சீக்கிரமாக வந்து அங்கேருந்து விழத்துக்கும் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நான் அகைன் வந்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அதில் வந்து பூச்சிகள் நான் ஃபஸ்ட்டு அடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பூச்சிகள் வந்து இறந்துருச்சு. அதை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இலைகளில் மேஜராக பார்த்திங்கன்னா இலைகள் கீழே வந்து அதிகமாக தெளிங்க. ஏன்னா வந்து சில பூச்சிகள் பார்த்திங்கன்னா இலைகள் கீழே தான் இருக்கும். இந்த அசர பூச்சிகள் வெள்ளை பூச்சிகள் தான் நமக்கு மேலே வந்து இருக்கும். ஸோ நான் வந்து முள்ளங்கி அப்புறம் பசலைக்கீரை எல்லா செடிக்குமே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணிட்டேங்க. நான் நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து புதுசு புதுசாக காய்கள் மரங்கள்லாம் வச்சுருக்கோம். அதுக்கான வீடியோஸை வந்து நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். முள்ளங்கி வளர்ப்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கோங்க. அந்த வீடியோஸோட லிங்க்லாம் பார்க்கணுன்னா நான் கீழே கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக கீழே போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் நீம் ஆயில், அதாவது புங்க எண்ணெயும் சோப்பு கொட்டையும் ஆட் பண்ணாத நீம் ஆயில் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து மர்ஜ் ஆகாதுங்க. நமக்கு வந்து இப்படி மேலேயே தான் நிற்கும். நம்ம ஸ்ப்ரேயர் போட்டாலும் நமக்கு வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயரில் வந்து எல்லாத்துலேயுமே ஒட்டிக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஷாம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாம்புமே பார்த்தீங்கன்னா நிறைய ஆட் பண்ணாதீங்க. சோப்பு ரொம்ப பட்டாலும் செடிங்களுக்கு எதனா பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நீம் ஆயில் வந்து நமக்கு மர்ஜ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து எந்த ஷாம்பு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் ருபி ஷாம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து அப்போதைக்கு இருந்த ஷாம்பை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் ஷாம்பு கம்மியாக தான் போட்டேன். பட் போட்டதுக்கே பார்த்தீங்கன்னா இன்னும் கரையில. அதனால் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி கரெக்டாக மிக்சிங்லாம் வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஸ்ப்ரே பண்ண பார்த்துட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மிக்சிங் நீம் ஆயில் வாங்கினீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட வரும். பட் நமக்கு நார்மல் நீம் ஆயில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் நான் வாங்கி கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிறதுனால அது வந்து ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி ரேட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிட்டு ஒன் ருபி ஷாம்பு வாங்கிட்டு கூட நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணி கூட பண்ணிங்கன்னா அதுக்குமே நல்ல எஃபெக்ட் இருக்கும். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு அடித்த நீம் ஆயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இறந்து போயிடுச்சு. நமக்கு பூச்சிக்கெல்லாம் உடனே ரிசல்ட் இருக்குது. ஸோ நம்ம போயிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே தனியாக வந்து நிறைய வந்து பூச்சி மருந்துங்கள்லாம் விற்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வாங்கணும் நமக்கு அவசியமே கிடையாது. நம்ம வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம வா யூஸ் ஆக்குறது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டும் தரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நீம் ஆயில் தான். நான் மல்லி செடியில் ஏன் தெளிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயுமே நம்ம தெளிக்கலாம். ஆனால் இப்போ நான் ஏன் தெளிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா புழுக்கள் வர ஆரம்பிச்சு. ஸோ இந்த நம்ம நீம் ஆயில் தெளிக்கும் போது அதோடைய பச்சை ஸ்மெல் பட்டு அந்த கசப்பு தன்மையினால் கண்டிப்பாக வராது. எங்களுடைய சப்போட்டா மரத்தில் பாருங்கள் எவ்வளோ வெள்ளைப்பூச்சி இருக்குது. டேரெக்டாக நான் வெள்ளைப்பூச்சியில் அடிக்கிறேன் நான். அதை அடித்து நான் நான் மார்னிங் அடித்தேன், கா ஈவினிங் போய் பார்த்தா அந்த வெள்ளைப்பூச்சி அந்த இடத்துல இல்லவே இல்லைங்க. அந்த கசப்புக்கு வந்து இறந்து விழுந்துட்டுருக்கு, இல்லை எங்கேயும் பறந்து போயிட்டுருக்கு போலங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெஸ்ட்டு நமக்கு ரிசல்ட்டு தரது வந்து இந்த நீம் ஆயில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும், நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கும் போட்டுருங்க. செம்பருத்தி செடியில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதல் வரும். ஸோ அதனால் நான் அதில் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேங்க. ஸோ இன்றைக்கான அறுவடைகள் என்னென்ன நம்ம பார்த்துலாம் பாருங்கள். காராமணி கிடச்சிருக்கு. இந்த காராமணி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பீஸ் தான் வந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே சாப்பிடலாம் நம்ம. அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சேர்த்து வச்சுட்டு கூட நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வச்சுட்டு கூட அந்த காயை பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்புறம் செம்பருத்தி, நித்திய மல்லி, ரோஜாப்பூ, ச சங்குப்பூ இதெல்லாமே நம்ம தோட்டத்தில் பூத்துதாங்க. சரி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பறிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் கட்டி நம்ம வந்து மாலையாக தொடுத்து நம்ம சாமிக்கு போடலாம், நம்ம தலைக்கும் வைக்கலான்றதுக்காக பறிச்சுட்டு வந்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். So thank you, thanks for வாட்சிங்.